அது ரொம்ப அந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து ஒரு முதல் பட இயக்குனர், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த க அடுத்த கிரேடுக்கு போயிட்டாலும் வாத்தியார் வந்து அதே கிளாஸில் திரும்ப அடுத்த செட்டுக்கு பாடம் நடத்துவார் அதே பாடத்தை. அது மாதிரி ஒவ்வொரு இயக்குனருக்கும் திரும்ப திரும்ப லியோ வந்து இல்லை இல்லை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு.
இது இங்கே இந்த ஸ்டேஜில் நான், லியோ, அப்புறம் விஜய் ஆண்டனி சார் மூணு பேருக்குமே டெபியூட் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான். எங்கள் படம் அட்டகத்தி ரிலீஸ் ஆச்சு, அவர் படம் நான் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு லியோ அவர் அவரோட படத்தில் அவரோட ப்ரொடக்ஷனில் டெபியூட் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். லியோ வந்து எனக்கு ஒரு ஒரு என்ன ஒரு எல்டர் ஒரு யங்கர் பிரதர் மாதிரி தான் எனக்கு. ஆரம்ப காலத்துலேருந்து என்னோட சினிமா லைஃப்பில் எனக்கு வந்து ஒரு பேக் போனாக இருந்து என் கூட என்னோட இவ்வளோ பெரிய வெற்றிகளுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது லியோ ஜான் பால். அவரோட அவருடைய அவர் வந்து நானும் நல்லா நல்லா பேசிகிட்டு இருப்போம். Is is not editor, is a director. அவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே அவர் டைரக்டர் தான். ஏன்னா அவர் வந்து அவர் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணுறாருன்னா அந்த படத்தில் வந்து வெறும் எடிட்டிங்கோடு அவர் நிப்பாட்டுறது இல்லை. அவர் வந்து அவர் மியூசிக்கில் உள்ளே போயிட்டு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வரைக்கும் உள்ளே போயிட்டு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் இது இப்படி வரணும், இது இப்படி வரணும். ஒரு ஃப்ரேமில் சிஜி தப்பாக இருந்தால் கூட அந்த ஒரு ஃப்ரேமுக்காண்டி நான் ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு ஹெவி ரொம்ப பெரிய டெடிகேட் போட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அதேமாதிரி இந்த படமுமே வந்து இந்த படம் அவர் என்னைக்கு இந்த கதையை அவர் யோசிக்க ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து என் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. நானும் இவரும் வந்து இந்த படத்தை பற்றி, இந்த படத்தோட கதையை பற்றி, அதை பற்றி ரொம்ப நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவரோட கடுமையான உழைப்புக்கும் அவரோட ரொம்ப ஒரு ந இயல்பாகவே அவர் ஒரு ரொம்ப நல்ல மனிதரும் கூட. அவங்க அந்த அவரோட இயல்பான அந்த ஒரு குணத்துக்காகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ரெண்டாவது இந்த படமுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இது ஒரு ரொம்ப புதுமையான ஒரு படம். இப்போ பேசுறதுக்கு யாரும் சொல்லலை, இது உண்மையிலேயே வந்து ஒரு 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 எப்படி சொல்கிறது, தமிழ் சினிமாவில் இது வந்து ஒரு புது அட்டம்ப்ட், புது புதுமையான ஒரு கடைக்களத்தில் வரும். இந்த படம் எப்படி ராட்சசன் போர் தொழில்லாம் ஒரு பிளாக் பஸ்டராக இருந்துச்சோ அது மாதிரி ஒரு த்ரில்லர் மூவியில் இதுவும் அந்த அந்த லைனில் இதுவும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக மாறும். இது வந்து நான் ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு இதுக்காண்டி நான் சொல்லலை, ஏன்னா இந்த கதையோட என்டையர் இதுவுமே எனக்கு நல்லா தெரியும், இதை எப்படி மேக் பண்ணியிருப்பாங்கன்றது நல்லா தெரியும். ஸோ இந்த படத்தை உருவாக்குறதும் அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்களுக்கும் சரி, ஏன்னா இந்த படத்தில் டைரக்டராகவும் சரி, டிஓபியாகவும் சரி, மற்ற எல்லா லெவல்லையுமே ஒரு ஹீரோ ஹீரோனாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பேருக்குமே இந்த படத்தில் வந்து நிறையா ஒர்க் இருந்திருக்கும். அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அது லியோ இந்த அளவுக்கு அந்த ஒர்க்கை வாங்கியிருக்காருன்னு தெரியுது. இல்லை மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக பெறும். விஜய் சார் ரொம்ப நன்றி. என்னோட ஆக்சுவலாக எங்கள் கம்பெனி இது வந்து விஜய் லியோ வந்து விஜய் ஆண்டனி சார் படம் பண்ணியிருந்தாலும் அது என்னோட டைரக்டர் தான், என்னோட கம்பெனியோட டைரக்டராக தான் நான் கன்சிடர் பண்ணுவேன். அண்ட் thank you, அவர் சார்பாக நான் நன்றி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் வெற்றி அடையும். அதுக்கு அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் கண்டிப்பாக. Thank you.
Leo John பால் வந்து எனக்கு அவருடைய எடிட்டிங் பற்றி நான் முன்னாடியே நோட் பண்ணியிருக்கேன். இவர் கூட எப்பயாவது ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு இது வரைக்கும் ஒர்க் பண்ண முடியல. இந்த படம் வந்து ஒரு டைரக்டராக பார்க்கும்போது மீன் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ஒரு தடவை போட்ட பிறகு ரெண்டாவது தடவை பார்க்க முடியுமா, இந்த கட்ஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கட்ஸும் சரி மியூசிக்கும் சரி ரொம்ப கரெக்டாக ரொம்ப ஒரு ஒரு த்ரில்லர் படத்துக்கான ஒரு ஃபினிஷிங் இருந்துச்சு படத்தில். அந்த ட்ரெய்லரில் அந்த டோட்டல் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆல் the best Leo. விஜய்க்கு வந்து நான் முன்னே சொல்லிட்டேன். அதேமாதிரி சாங் விஜய் அந்த அந்த ரொமான்டிக் சாங் நல்லா இருந்தது, கேட்சியாக இருந்துச்சு. Thank you, good. Okay, so இந்த டீம் வந்து ஒரு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதும் அந்த சாங் பார்க்கும்போதும் கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஒரு ஹிட்டு ஒரு ஹிட் அப்படிங்கிற ஒரு லுக் எனக்கு கிடைச்சிது. இந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பாக உண்மையாகும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோடு நான் முடிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த மேடையை வந்து நான் இன்னொரு விஷயத்துக்காகவும் நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் இந்த மேடையில் நான் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிடுறேன். I mean two thousand six இல்லை நானும் விஜய் ஆண்டனியும் விஜய் ஆண்டனியும் நான் டிஷுமில் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த படம் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் டிஷும் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பிச்சைக்காரன் ரிலீஸ் ஆச்சு. இது எங்கள் காம்பினேஷன் வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் பெரிய ரீச் ஆச்சு, பெரிய ஹிட் கொடுத்தது எங்களுக்கு. ஸோ இந்த நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ற அடுத்த படம் வந்து என்னுடைய அடுத்த படமாக வரப்போகுது. நானும் விஜய் ஆண்டனியும் மறுபடியும் ஒன்றா சேர்றோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அஜய் வந்து நான் டிஷிமில் அவர் கூட ரெக்கார்டிங்கில் இருக்கிறப்ப ஷட்டில் காக் ஆடுவோம். நானும் அஜயோட அப்பாவும் ஷட்டில் காக் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஷ கார்க்கு தூக்கி போடுற பையனை, சின்ன பையன், மூணு வயசுன்னு நினைக்கிறப்ப அப்படி பார்த்து அந்த பையனை இப்போ என்னுடைய படத்தில், என்னுடைய அடுத்த படத்தில் விஜய் ஆண்டனிக்கு ஈக்குவலான ஒரு ரோல், ரெண்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்ணுறேன். அதில் ஒன்று விஜய் ஆண்டனி, இன்னொன்று அஜய். ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையுமே நான் என்னுடைய அடுத்த ப படத்தில் கொண்டு வர்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுடைய இந்த படம் எனக்கு என்னுடைய அடுத்த படம் வந்து ரொம்ப ரொம்ப என்னுடைய close to my heart movie. சில படங்கள் மட்டும்தான் ரொம்ப க்ளோஸாக பண்ணுவோம்னு நினைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் அந்த படம். அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஜய் ஆண்டனியும் அவருடைய சிஸ்டர் சன் அஜயும் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மாதிரி அந்த படத்துக்கும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்பயே வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது லியோவை நினச்சி. லியோ வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். என்னுடைய படத்துக்கு, என்னுடைய முதல் படத்துக்கு அவர் தான் படத்தொகுப்பாளர். பொதுவாக சி குமார் சார் கம்பெனியில் பண்ணும்போது மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாம் மாறினாலும் எடிட்டர் வந்து எப்பவுமே லியோவாக தான் இருப்பார் அங்கே. ஸோ நமக்கு போகும்போதே ஒரு கம்பெனி எடிட்டர் கம்பெனிலேயே ஒரு எடிட்டர் கொடுத்துட்டாங்களேங்கிற மாதிரி ஒரு பார்வை தான் அங்கே படம் பண்ண எல்லாருக்குமே இருந்திருக்கும். கிட்டத்தட்ட அவர் அட்டகத்தியில் ஆரம்பித்து அட்டகத்தி, பீட்சா, சூதுகவும், முண்டாஸ்பட்டி, தெகிடின்னு எல்லாமே வந்து முதல் பட இயக்குனருடைய படமாக இருக்கும். பொதுவாக முதல் பட இயக்குனர் கூட வந்து ஒரு எடிட்டர் வந்து பணியாற்றும் போது என்ன ஆகுனா, நமக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதை கொஞ்சம் அதை மாற்றிக்கவும் மாட்டோம், புதுசாக அவங்க சேஞ்ச் பண்ணி சொல்கிறது கொஞ்சம் ஏற்றுக்கவும் மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற முதல் பட இயக்குனருக்கு அவர் நிறைய சேஞ்சஸ் சொல்லி படத்தை இம்ப்ரூவ் பண்ணி காட்டி காட்டி அது ரொம்ப அந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து ஒரு முதல் பட இயக்குனருக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த க அடுத்த கிரேடுக்கு போயிட்டாலும் வாத்தியார் வந்து அதே கிளாஸில் திரும்ப அடுத்த செட்டுக்கு பாடம் நடத்துவார் அதே பாடத்தை. அது மாதிரி ஒவ்வொரு இயக்குனருக்கும் திரும்ப திரும்ப லியோ வந்து இல்லை இல்லை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு அவங்களோட வந்து போராடிக்கிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட எடிட்டர் மட்டும்தான் இயக்குனர்கிட்ட இருக்கிற படத்தை கொஞ்சம் பார்வையாளர் பக்கமாக நகர்த்துற மாதிரி ஒரு ஆளாக இருப்பார். இல்லை இப்படி காமிச்சா நல்லா இருக்கும், நீங்கள் கொஞ்சம் மாற்றி பாருங்க, நமக்கு அந்த நம்பிக்கை வராது, நம்ம விடவும் மாட்டோம். இவர் வந்து நம்ம நம்ம கோழி கொஞ்சம் பாதுகாக்கிறாரா இல்லை தூக்கிட்டு போகிறாரான்னு தெரியாமல் ஒரு ஒரு பயமாகவே இருக்கும். இல்லை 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 வைங்க வைங்கன்னு லாஸ்ட் மினிட் வரைக்கும் போராடுவார். இப்படி வச்சா நல்லா இருக்கும் ரவி, இது இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரவைஸ் ஆகிருக்குன்னு. என்னுடைய படம் இன்னும் எளிமையாக புரிய புரிஞ்சதுக்கும் நல்லா வந்ததுக்கும் லியோவுடைய பங்களிப்பு ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிப்பு. நிறைய படங்கள் அவரோட ஒர்க்கை நான் பார்த்துருக்கேன், பாராட்டியிருக்கேன். அவர் வந்து படம் முடிஞ்சு மிக்சிங் தேட்டரில் வந்து நம்ம கூட உட்காந்துட்டு இருப்பார். அங்கே கூட ஏதாவது ஒரு இம்ப்ரவைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். சின்ன சின்ன வேலைகளுக்கு ரொம்ப மெனக்கெட்டு டே நைட் அதுக்காக வந்து பின்னாடியே போயிட்டு இருப்பார் கூடயே. பொதுவாக அந்த மாதிரி படத்தொகுப்பாளர்கள் அவங்க டேபிளில் ஒர்க்கு முடிஞ்சால் மற்ற ஒர்க்கு அங்கே அசிஸ்டன்ட் வச்சு பார்த்துக்குவாங்க, இல்லைன்னா மற்ற ஒர்க்கு இயக்குனருடைய பார்வையில் இருக்கும். பட் லியோ மட்டும் அந்த படத்தை வந்து ஸ்க்ரீனிங் வரைக்கும் வந்து கடைசியாக ப்ரொஜெக்ஷன் வரைக்கும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு, அதுக்கு காரணம் அவருக்கு வந்து சினிமா மேலே இருக்கக்கூடிய அந்த படத்து மேலே இருக்கக்கூடிய பெரிய ஒரு அர்ப்பணிப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதுதான் அவரை இன்னைக்கு வந்து இயக்குனர் ஆக்கியிருக்குது. ஒரு நல்ல கதையுமே கூட அவர் இன்னொரு இன்னொரு நண்பரோட இருந்து அந்த கதையை வந்து கதைக்காக ஒரு பெரிய தேடல் பண்ணிட்டு இருந்தார். நல்ல ஒரு கதையை நம்ம படமாக எடுக்கணும். அதுவும் வந்து இந்த படத்தை பார்க்கையில ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜய் ஆண்டனி சார் மாதிரி ரொம்ப நேர்மறையான ஒரு சிந்தனை உள்ள ஒரு மனிதர் தமிழ் சினிமாவுக்கு நிறைய இயக்குநர்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சிவிகுமார் சாருக்கு அப்புறமா இவ்வளவு அறிமுக இயக்குநர்களை கொண்டு வந்த ஒரு ஒரு தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் அவர் தான் இருக்கார். சாருக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கதை எனக்கு தெரியும். நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இந்த படம் இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது. படக்குழு அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.